ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு இன்னைக்கு கொள்ளில் வந்து ஒப்புட்டு தான் செய்ய போகிறோம். சத்தான ஒப்புட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கால் கிலோ அளவு மாவு கொட்டிக்கலாம். மைதா மாவு ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம் இந்த பதத்துக்கு. இப்போ வந்து எண்ணெய் மேலே வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு மணி நேரம் நல்லா மாவு ஊறட்டும், அப்புறம் செய்யலாம். இப்போ வந்து அது உள்ள ஸ்டப்பிங்க்காக பூரணம் ரெடி பண்ணிடலாம். வந்து வேக வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஆற வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு சும்மா ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் மூணு ஏலக்காய் சேர்த்தி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்த்திக்கலாம். நான் குண்டு வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அவ்வளோ சேர்த்திக்கலாம். இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம் தேவையான அளவு. இது எல்லாமே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பூரணம் பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். நீங்கள் வந்து அது கொல கொலன்னு இருந்துச்சுன்னா வானல் சூடு பண்ணி அதில் கொஞ்சம் ட்ரையாக வணக்கிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக அந்த தண்ணி சுண்டின அளவுக்கு ஆற வச்சிட்டிங்கன்னா வணக்கி கெட்டி வந்துடும். அப்போ நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து எப்படி ரெடி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பிசைஞ்சு வச்ச மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து வாழை இலையில எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ வந்து சின்னதாக உருண்டை எடுத்துக்கலாம். இப்போது பிசைஞ்சு வச்ச உருண்டையை எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், தோசைக்கல் சூடு பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஸ்டப் பண்ண உருண்டையை வச்சு அழுத்திக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு தட்டி விட்டுக்கலாம். லைட்டாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஒன் சைடு வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். லைட்டாக ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும். சிம்லேயே வச்சுடுங்க, நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாமே சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே சுட்டு எடுத்துக்கிட்டோம். எல்லாமே சுட்டு எடுத்துட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எங்கள் பாப்பா கிட்ட கொடுக்குறேன், டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுவாங்க. இந்த பாப்பா சாப்பிட்டு பாரு.
சூப்பராக இருக்குதுமா. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.